சிங்காசனம் என்றால் என்ன என்று பார்ப்போம். சிங்காசனம்னா அது அதிகாரத்தை குறிக்குது இல்லையா? ஆண்டவருடைய அதிகாரத்தை குறி. சிங்காசனம் அவர் இருக்கிற இடத்தை குறிக்கிறது, அவருடைய ஆளுமையை குறிக்கிறது இல்லை? அதை புரிந்து கொள்ள வேண்டாம். சில வசனங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன். பரலோகம் என்பது தேவனுடைய சிங்காசனம். மத்தேயு 23:22, வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் தேவனுடைய சிங்காசனத்தின் பேரில், பரலோகத்தின் பேரில் சத்தியம் பண்றேன், வானத்தின் பேரில் சத்தியம் பண்றேன், ஹெவன் பேரில் சத்தியம் பண்றேன், அவன் தேவனுடைய சிங்காசனத்தின் பேரில் சத்தியம் பண்றான்னு சொல்லுது. நீங்க சிங்காசனம்னா ஒரு சீட்டு போட்டு உட்கார்ந்து இருக்கிறதுன்னு நினைக்காதீங்க. சிங்காசனம் என்று சொன்னால் அதிகாரம், ஆளுமை என்று சொல்லி அர்த்தம். இப்போ வானம், ஹெவன் அப்படின்னு சொல்லும்போதே அது தேவ சிங்காசனம் என்று ஆண்டவராகிய இயேசு Christ சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 7:49 வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபடியுமாய் இருக்கிறது, எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள், நான் தங்கி இருக்கத்தக்க ஸ்தலம் எது என்று அவரே சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனது பாதம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்ட ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் 7 பிரசங்கத்தின் போது எடுத்து சொல்லப்பட்டதான வார்த்தையை நான் உங்களுக்கு வாசித்தேன். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனது பாதப்படி. அப்ப சிங்காசனம்னா வானம், பரலோகம் என்று சொல்லி அர்த்தம்.